Hi friends, welcome to Yashikar. உண்மையாக இதெல்லாம் கேட்கும்போது ரொம்பவே வருத்தமாகவும் ஷாக்கிங்காகவும் இருக்குது. லைஃப்பில் ஜெயிக்கிறவங்க ஏன் அவங்களோட சின்ன சின்ன விஷயங்களை வந்து ஆம், கடந்து வர முடியாமல் இந்த மாதிரி ஒரு முடிவெடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. எஸ், ரீசண்டாக வந்து ராகுல் இவரை வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சினி இண்டஸ்ட்ரியில் இருக்கிற, அதாவது சின்ன திரை வெளித்திரை அப்படின்னு இருக்க நிறைய பேருக்கு வந் நிறைய பேரை அழகாக காட்டின ஒரு பிரபலம் இவர். இவர் வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபர். இவர் வந்து நம்மளோட சின்ன திரை வெளித்திரையில் இருக்கிற ஹீரோ ஹீரோயின்ஸ் எல்லாரையுமே ரொம்ப அழகாக ஃபோட்டோ பிடிச்சி அவங்களோட ப்ரொஃபஷ்னலுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு பர்சன். அதாவது ஹெல்ப் பண்ணுறது மீன்ஸ் அவங்கள ரொம்ப அழகாக காமிச்சு அவங்களோட ப்ரொஃபஷ்னலில் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் உதவியாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு பர்சன் ஃபோட்டோகிராஃபர். அவர் வந்து ரீசெண்டாக சூசைட் பண்ணி இறந்துருக்காரு. அவரோட பர்சனல் லைஃப்லேயும் கிட்டத்தட்ட செவன்டீன்த் அன்னைக்கு, நவம்பர் செவன்டீன்த் அன்னைக்கு அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஒரு போஸ்ட் ஒன்று ஷேர் பண்ணியிருக்காரு. எனக்கு வந்து லைஃப்பில் ஒரு சில ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்குது, கடந்து வர ரொம்பவே ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், அதனால் கொஞ்சம் பிரேக் எடுக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி இன்ஸ்டாகிராமில் அப்படின்ற மாதிரி. அது அது ஒரு பக்கம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஆர்டிஸ்ட் எல்லாருமே அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஷேர் பண்ண விஷயம் ராகுலுக்கு ரெஸ்ட் இன் பீஸ் அப்படின்னு சொல்லி, இது சூசைட் வந்து எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் ஆகாது ராகுல், ஏன் இப்படி பண்ண, கேட்ட உடனே ரொம்ப பெரிய ஷாக்கிங்காக இருந்துச்சு, நீ சூசைட் பண்ணிக்கிறதுக்கு ஆயிரம் காரணம் இருக்கட்டுமே, ஒரே ஒரு காரணம் இல்லையா நீ வாழ்கிறதுக்கு அப்படின்லாம் சொல்லி ஷேர் பண்ணியிருந்தாங்க. நிறைய ஆர்டிஸ்ட் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம ஷபானா, தர்ஷு, அபினாஷ் அந்த மாதிரி நிறைய பேர் வந்து அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. கேட்ட உடனே ரொம்பவே ஷாக்கிங்காக இருந்துச்சு. சொன்ன மாதிரி ஆயிரம் காரணம் இருக்கட்டுமே சாகிறதுக்கு, ஒரு காரணம் இல்லையா நீங்கள் வாழ்கிறதுக்கு. சூசைட் வந்து எல்லாத்துக்கும் ஒரு தீர்வாகாது, கோழத்தனமான ஒரு முடிவுன்னு தான் சொல்லணும். ஆனால் அதுக்குமே ஒரு தைரியம் வேணும். கண்டிப்பாக அதை செய்யவே செய்யாதீங்க.